உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ கிருஷ்ணா சைடு எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட சாரி சொல்லுறாரு. ஸோ அந்த டைமில் வந்து தான் சைடில் இருக்க நியாயம் எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ணா எடுத்து சொன்னதுக்கப்புறமா தன்னோட குடும்ப சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதையும் வந்துட்டு கிருஷ்ணா வந்து எடுத்து சொல்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு விஜய் கேட்குறாரு, நீங்கள் என்ன பிரதர் படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சிவில் இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி பிரதர், நீங்கள் இங்கே எதுவுமே ஜாப் நீங்கள் எதுவுமே சர்ச் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பிரதர், நான் வந்த நாள்லேருந்து இங்கே வந்து எல்லா கம்பெனிஸ்லையும் ஏறி இறங்கிட்டு தான் இருக்கேன், பட் எங்கேயுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே, என்னோடய ஆஃபீஸில் வந்து உங்களால் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு எடுத்த உடனே கேட்குறாரு. காவேரிக்கு இந்த இடத்துல ஷாக் ஆனாலும் உடனே உங்கள் ஆஃபீஸ்லையா அப்படின்னோடனே, ஆமாம் பிரதர், நான் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் பிரதர் அப்படின்னு சொன்னோடனே, இந்த ஹெல்ப்பை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், கண்டிப்பாக நீங்கள் எந்த வேலை கொடுத்தீங்கனாலும் நான் உங்களுக்கு நல்லாவே பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஓகே பிரதர், என்னோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, நான் வந்துட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் நாளைக்கே ஆஃபீஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரும் கிளம்பி போயிடுறாரு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு கிருஷ்ணா இந்த விஷயத்த முத்துமலர்கிட்டையும் சிந்துக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லும்போது அவங்களுக்கு இன்னமுமே சந்தோஷமாகுது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, என்னன்னா இன்னைக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சிந்து என்ன நடந்துச்சு அப்படி அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கும் வேலை கிடச்சிருச்சண்ணா அப்படிங்கிறாங்க. உனக்கும் வேலை கிடச்சிருச்சா, எங்கே அப்படின்னு சொன்னோடனே, விஜய் அண்ணா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் நேற்று தான் அவர்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு அவங்க பாட்டியை பார்த்துக்கிறதுக்கே என்ன ஹோம் டேக்கராக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க, அங்கே ஹாஸ்பிட்டலில் நான் என்ன வாங்கினேனோ அதே பேமெண்ட் தரேன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே முத்துமலர் சொல்கிறாங்க, அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பியாக இருக்குது, நம்மளுக்கு செய்யணும்னு என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, என்னையும் நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே, நமக்கு நல்ல காலம் வந்துருச்சு கிருஷ்ணா, நம்ம இனிமேல் இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. மறுநாள் வந்து லொக்கேஷனை வச்சு அவர் கரெக்டாக ஆஃபீஸ்க்கு போன உடனே அங்கே வந்துட்டு விஜய் என்ன சொல்லிடுறாரு, பிரதர் இன்னும் ஒரு 2 நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸில் எந்த ஒர்க்குமே இல்லை, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சைட்டில் தான் நான் கொடுக்க போகிறேன். ஆனால் சைட்டில் போயிட்டு ஒரு 2 டேஸுக்கு ஃபுல்லாக நீங்கள் எல்லாத்தையுமே சைட்டை சுற்றி நீங்கள் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுங்க, அங்கே என்ன நடக்குது, எப்படி எப்படிலாம் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது புதுசாக பிளான் இருக்குது அப்படின்னாலும் தைரியமாக நீங்கள் தாராளமாக என்கிட்ட சொல்லலாம், அதை பற்றிலாம் எதுவுமே இல்லை, உங்களால் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க, பட் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு, அதனால் ஒரு 2 டேஸ்க்கு ஜஸ்ட் நீங்கள் அனலைஸ் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து அங்கே அனுப்பிடுறாரு. ஸோ காவேரி வந்துட்டு, என்னங்க 2 நாளைக்கு வந்து என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காவேரி, இவர்கிட்ட என்ன ஸ்கில் இருக்குங்கிறத நம்ம ஒரு 2 நாள் அவரை பார்ப்போமே, அவரே என்ன கண்டுபிடிச்சி சொல்கிறாரு, அவர் நிஜமாவே நல்ல ஒர்க்கராக இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக அங்கே என்ன தப்பு நடந்திருக்குங்கிறது தெரியும், அதை பார்த்துட்டு வந்து அவர் சொல்கிறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. அதே மாதிரி சைட்டில் வந்துட்டு அவர் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு அங்கே அப்படியே ஃபுல்லாக போய் எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா பக்கத்து பில்டிங்கில் வந்துட்டு அங்கே மேலே வந்து நின்று அங்கே ஒரு பாத்தி யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இங்கே பக்கத்தில் இருந்து எப்படி போய் பார்க்குறாரு, யார்கிட்ட இவர் அன்பு வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே ஃபுல்லாக சைட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மேலே போகும்போது பார்த்தா ஏதோ ஒரு காரசாரமாக அவர் வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. யார்கிட்ட இவர் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காரு சைட்டில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து நின்று பார்க்கும்போது அது வந்து பார்த்தா அந்த சைட் இன்ஜினியர் கூட இருக்க இன்னொரு ஒரு ஆள் அங்கே சைட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே இருந்த அந்த மேனேஜர் வந்துட்டு ஓடி போயிட்டார் இல்லையா, ஸோ அவரோட மூலமாக வந்துட்டு இவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்னையா நினச்சிட்டு இருக்கான் அவன், நான் அவன்கிட்ட சொன்ன விஷயத்த என்ன அவன் பண்ணான், நான் தான் சொன்னேன் ஆனால் இப்போ திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிட்டானே, எப்படி இருந்தாலும் விஜய் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை பெருசுப்படுத்துவான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு அப்படியே போட்டு போயிட்டான். இதை முடிச்சிருக்கணும்ல, இந்த சைட் இன்ஜினியர்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணானுங்கன்னா அவன் தானே எல்லாமே பண்ணி ஆகணும், அவன் தானே மேனேஜர், அவன் ஏதாவது பண்ணியிருந்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லாமே வந்துட்டு அந்த காரசாரமாக பேசிகிட்டு இருக்காரு. அதுவுமே அவருக்கு வந்து கிருஷ்ணாக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கும், என்ன நடக்குதுன்னே புரியலையே, இப்போ இவர் தான் எல்லாத்தையும் வந்து இப்படி மாற்றி விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இது ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அங்கே உள்ள சைட்டில் உள்ள கேமரா எல்லாமே வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. ஸோ என்ன தப்பு நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கும்போது பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு ஓரத்தில் நின்று அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறது தெரியுது நல்லாவே. ஸோ பழைய அந்த சைட் இன்ஜினியர் கூட அந்த மேனேஜரும் நின்று பேசிகிட்டு இருக்காரு. ஸோ மேனேஜர் கிட்ட வந்துட்டு இவர் பேசுறது என்னென்னா, அன்பரசு வந்துட்டு நம்ம வந்து இப்போ எடுக்கிறத வந்து எதுவுமே வந்துட்டு தரமாக ஒரு பொருளுமே எடுக்கக்கூடாது, தரமே இல்லாமல் அது செகண்ட் குவாலிட்டி இல்லைன்னா தேர்ட் குவாலிட்டியை தான் நீங்கள் எடுத்து பண்ணணும். அதில் வந்துட்டு என்ன கமிஷன் வருதோ அதில் வந்துட்டு ஃபுல்லாக அது என் டேபிளுக்கு வந்தாகணும், அதில் நான் பார்த்து உனக்கு கொடுப்பேன், 10% நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு டீல் பேசிக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் வந்துட்டு இவர் கேமரால அவர் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இதுவுமே அவருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. டக்குன்னு அவரோட மொபைல்லையும் எடுத்துக்கிறாரு. இந்த விஷயத்த வந்து விஜய் கிட்ட நம்ம எப்படியாவது சொல்லி ஆகணுமே, ஏன்னா நடந்த பிரச்சனைக்கு ஆரம்பமே வந்து இவராக தான் இருந்திருக்காரு அப்படிங்கும்போது அதை எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்துமலர் கேட்குறாங்க, என்னடா கிருஷ்ணா ஆஃபீஸில் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு ஃபுல்லாக சைட்டில் தாம்மா, 2 நாள் வந்து என்னை சுற்றி தான் பார்க்க சொல்லியிருக்காங்க, என்ன தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு என்னை பார்க்க சொன்னார். ஆனால் நடந்த விஷயம் வந்துட்டு எனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதை அவங்க கிட்ட சொன்னால் எப்படி எடுத்துக்குவாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது முத்துமலர் என்ன சொல்கிறாங்க, இங்கே பாரு கிருஷ்ணா, நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா அதில் என்ன தப்பு நடந்துச்சு, யார் பண்ணியிருந்தாங்கனாலும் அதை நீ விஜய் தம்பிக்கிட்ட சொல்கிறது தான் உன் கடமை, அதனால் ஃபஸ்ட்டு போய் நீ அந்த தம்பிக்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக அன்புக்கும் வந்துட்டு இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்க விஷயம் அவருக்கும் தெரிய வந்துடுது. ஸோ அதுவுமே அவருக்கு கோவமாக இருக்குது. வீட்டில் தான் வந்துட்டு அந்த பிள்ளையை இழுத்து விட்டாங்கன்னு பார்த்தா இவனை எப்படியாவது பழிய போட்டு நம்ம வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்த்தா கடைசியில் ஆஃபீஸ் வரைக்கும் இவன் வந்துட்டானே, இவன் வந்து என்னாவது பண்ணி விட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு இதுலேயுமே அவர் இருந்துட்டு இருக்காரு. மறுநாள் காலையில் வந்து பார்த்தா கிருஷ்ணாவை பற்றி இவரே வாண்டடாக டாபிக் ஆரம்பிக்கிறாரு. என்ன விஜய், அவனெல்லாம் எதுக்கு நீ ஆஃபீஸில் சேர்த்து வச்சிருக்க, அவனெல்லாம் பார்த்தா நல்ல வேலை செய்கிறவன் மாதிரியே தெரியுது, பேருக்கு நானும் சைட் இன்ஜினியர்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தால் போதுமா, அவனெல்லாம் எதுக்குப்பா சேர்த்த, அவனெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பேசும்போது உடனே விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் சரி சித்தப்பா, இவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ஒருத்தரை பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரான்னு உங்களால் சொல்லிட முடியுமா, அவ்வளோ பெரிய பவர் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா கிண்டல் பண்ணுறியா, நான் உன்னை விட எவ்வளோ வருஷம் மூத்தவன், எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒருத்தரை பார்த்தாலே புரிஞ்சுக்க தெரியாதா அப்படிங்கிறாங்க. அதுதான் சித்தப்பா எனக்கும் புரியல, நீங்கள் என் கூடவே இருக்கீங்க, எனக்குமே பாருங்க உங்களை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சித்தப்பா, அங்கே வந்துட்டு கிருஷ்ணா தான் வந்துட்டு சரியில்லை, அவர் நல்லவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, இன்னொரு விஷயம் அங்கே என்ன நடந்திருக்குங்கிறத நான் காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொபைலில் எடுத்து காட்டுறாரு. இவர் வந்துட்டு அந்த மேனேஜர் கூட டீல் பேசிகிட்டு இருக்க அந்த விஷயம் அந்த வீடியோ மொபைலில் இருக்குது. இதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிருது. ஸோ இதுக்கான அந்த ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு கிருஷ்ணா போய் விஜய் கிட்ட மீட் பண்ணிட்டு இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தயங்குறாரு. அப்போவுமே விஜய் என்ன நடந்துச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இதை ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எது வேணாலும் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொபைல்லேருந்து இந்த சிசிடிவிலேருந்து எடுத்த அந்த காப்பியை அவர் கொடுத்துட்றாரு. இதை பார்த்தோன்னே அப்போவுமே வந்துட்டு அதாவது கிருஷ்ணா மேலே ஒரு நல்ல ஹோப் வருது. அதே டைம் சித்தப்பாவே இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற கடுப்பும் அவருக்கு இருக்குது. ஸோ இந்த விஷயத்த வந்து சித்தப்பா கிட்ட வந்துட்டு அவர் பேசி டீல் பண்ணுறாரு. இந்த விஷயத்த வந்து வீட்டில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருப்பா இதெல்லாம் போய் நீ வீட்டிலலாம் சொல்லிட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி வீட்டில் வந்துட்டு காவேரி மூலமாக தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது, அதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மொத்த பழியையும் தூக்கி காவேரி குடும்பத்து மேலேயும் காவேரி மேலேயும் தானே போடுறீங்க. உள்ளேயே இருந்துட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய வேலை பண்ணி வச்சிருக்கீங்களே, இப்போ இந்த அளவுக்கு நான் அவமானப்பட்டு நின்னேன் அப்படின்னா மீடியாவில் வந்துருச்சு, டிவிலெல்லாம் சொல்லிட்டாங்க, என் பேரே ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட பாட்டி கிட்டலாம் என்னென்ன சொல்லி இது பண்ணீங்க. இதோ இப்போ பாட்டி அதை நினச்சி நினச்சி உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டாங்க. இதெல்லாம் நான் என்ன பண்ண முடியும், உங்களால் தானே எல்லாமே நடந்துச்சு. அப்போ நான் வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் உங்களால் சொல்ல முடியும்? கண்டிப்பாக நான் போய் இதை வீட்டில் சொல்லுவேன். காவேரிக்கு ஒன்றுனா மட்டும் ஒன்றும் இல்லாததை ஏற்றி ஏற்றி விடுறீங்கல்ல, இப்போ நீங்கள் பண்ணியிருக்க தப்பா நான் என்ன பண்ணுறது, கண்டிப்பாக நான் வீட்டில் போய் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் வந்து அன்பு கிட்ட வந்துட்டு ஒரு மாதிரி டைட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது எப்படி போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.